ஒரு கேள்வி வந்திருந்தது என்னன்னு சொன்னால், நகம் வெட்டுகிற நேரத்தில் வந்து ஏதாவது தர்த்தீபுகள், ஏதாவது முறைகள் இருக்குதா, அதை ஏதாவது கடைபிடிக்க வேண்டிய முறைமைகள் இருக்குதா? ஏன்னா சிலர் வந்து அதாவது இப்போ நம்ம ஆட்காட்டி விரல் சுட்டி காட்டக்கூடிய அந்த விரல் முசப்பிஹான்னு சொல்லுவாங்க, அந்த விரலை முதலாவது வெட்டணும், அதுக்கு பிறகு என்ன அதுக்கு பிறகு உள்ள மத்திய விரலை வெட்டணும், அதுக்கப்புறம் கடைசி உள்ள விரல் நகத்தை வெட்டணும், அப்புறம் பெரு விரலை வெட்டணும், அப்புறம் இடது கையில் வெட்டணும், இடது கையில் ஒரு தர்த்தீபு, காலில் ஒரு தர்த்தீபுன்னு சொல்லி பலவிதமான அந்த தர்த்தீபுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. இது மார்க்க ரீதியாக வந்து இப்படி ஏதாவது தர்த்தீப் இருக்குதா அப்படின்னு கேட்டால் இதுக்கு எந்த விதமான ஆதாரமுமே இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது புறத்திலிருந்து ஆரம்பிப்பார்கள் என்பதற்கு நம்ம நகம் வெட்டுறதில்ல, பொதுவாக சுத்தம் செய்வதை வலது பக்கத்திலிருந்து ஆரம்பிப்பாங்க என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் நம்ம வலது கை நகம் விரல்களை முதலாவது வெட்டுறதும், இரண்டாவது நகத்தை இரண்டாவது அதாவது இடது கையை இரண்டாவது வெட்டுறதும் ஓகே. ஆனால் மற்றபடியான விஷய நேரங்களில் வந்து நம்ம இந்த மாதிரியான அதாவது நடுவிரல் ஆரம்பிக்கிறது, பெருவிரல் ஆரம்பிக்கிறது என்கின்ற இந்த முறைமைகள் அசல் இல்லாதவைகள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் இராக்கி, இமாம் இப்னு தகீக் அல் ஈத் போன்ற நிறைய அறிஞர்கள் இதை வந்து அசலற்ற அடிப்படையற்ற செய்தி என்று சொல்லி எனது விமர்சித்திருப்பதை கூட நாம் என்ன செய்கிறோம், காண்றோம். அதனால் இப்படி ஒரு தர்த்தீபு முறை இல்லை. நம்ம வலதிலிருந்து ஆரம்பிக்கிற, வலது கையிலிருந்து ஆரம்பிக்கிற மட்டும் நம்மளுக்கு போதுமானது. அஸ்ஸலாமு அலைக்கும்.